மக்கள்ஸ் வணக்கம் மக்கள்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொல்லிக்கருவாடு. ஆமாங்க, இது சந்தையில் வாங்கிட்டு வந்து நம்ம செய்யறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து தீயில கொஞ்சம் வாட்டி அதை கொஞ்சம் சுத்தம் செஞ்சுட்டா சும்மா ஜம்முன்னு இருக்குங்க. மக்கள்ஸ் இதை வந்து இப்போ பார்த்திங்கன்னா தீயில நல்லா வாட்டியாச்சு. இனிமேல் தான் சுத்தம் பண்ண போகிறோம். மக்கள்ஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொல்லிக்கருவாடை தான் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி தான் சுத்தம் பண்ணணும். மக்கள்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம கமன்னு கருவாட்டு குழம்புக்கு வெங்காயத்தை ஃபஸ்ட்டு வணக்கிறோம். இதோட வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். இது எங்கள் வீட்டில் அரைச்ச மசாலா பொடி. இப்போ வெங்காயம் தக்காளியோட நாங்கள் அரைச்ச மசாலா பொடியை ஆட் பண்ணிக்கிட்டோம். மக்கள்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி அப்புறம் எங்கள் வீட்டில் அரைச்ச மசாலா பொடி அதோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தேங்காயும் போட்டுக்கிறோம். இப்போ இதை வச்சு சாந்து ரெடி பண்ணலாம் வாங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு இதை ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இதோட இப்போ வந்து பார்த்திங்கன்னா சோம்பை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இதில் என்னென்ன போட்டுக்கன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம், தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். அதோட வந்து பார்த்திங்கன்னா மசாலா பொடி ஆட் பண்ணியிருக்கோம், அப்புறம் தேங்காய் ஆட் பண்ணியிருக்கோம், இப்போ சோம்பு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு நல்லா சாந்து பதத்துக்கு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜம்முன்னு சாந்து பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க மக்கள்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து நான் ஏதோ இந்த அளவுக்கு தாங்க எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்து தான் இப்போ அதை கரைச்ச தண்ணி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. புளி கரைசலை தான் பார்த்துருக்கீங்க. மக்கள்ஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிளகு சாந்து அதோட தண்ணி ஆட் பண்ணி இப்போ புளி கரைசலையும் ஆட் பண்ணிக்கிறோம் இதோட. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறோம். உப்பும் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு கல்லுப்பு போட்டோம். எல்லாமே போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கிறேங்க. மக்கள்ஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த கருவாடை வந்து க்ளீன் பண்ணோம் பார்த்திங்களா. இப்போ வந்து இதை நல்லா சுடுதண்ணியில் போட்டு நல்லா அலசிக்கிறேங்க. அலசிட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா கருவாடு சுத்தமாக இருங்க. மக்கள்ஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக கருவாடை கழுவுனதை வந்து இப்போ நம்ம இந்த குழம்போட ஆட் பண்ணுறோம். கொதி வந்திருக்கு பார்த்திங்களா, இதுக்குள்ளே போடுறோம். லைட்டாக கொதி வந்திருக்கு. வந்து நல்லா ஒரு கலக்கு கலக்கிறேங்க.
மக்கள்ஸ், ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுங்க. வாங்க கருவாட்டு குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். One two three. அடா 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 அடா, ச்சே சூப்பர் போங்க. கருவாட்டு குழம்புனா கருவாட்டு குழம்பு தான். சும்மாவே சொன்னாங்க கருவாட்டு குழம்பை பற்றி. எனக்கு இப்போவே நாக்கில் எச்சில் ஊறுதுங்க. கருவாட்டு குழம்பு இன்றைக்கி ஒரு புடி. மக்கள்ஸ் இங்கே பாருங்க, சாப்பாடு, கருவாட்டு குழம்பு, கருவாடு, முட்டை. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடி சாதம், அதோட கருவாடு, அப்புறம் கொஞ்சம் ஒரு கடி முட்டையோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், சும்மா தூள் டக்கராக இருக்கும். ஓகே மக்கள்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களோட அன்பு ஆதரவு எங்களுக்கு எப்போ வேணும். மற்றொரு சமையல் குறிப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பாய் மக்கள்ஸ், பாய்.